வணக்கம், RR HOMES, அனைவருக்கும் வீடு மற்றும் வீட்டுமனை. இப்போ நம்ம இப்போ இப்போ வந்து நம்ம ஒரு நியூ ப்ராஜெக்ட்டுங்க. அதாவது திருவள்ளூர் இன்னைக்கு அடுத்த சென்னை, கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அடுத்த சென்னை திருவள்ளூர் மாவட்டம். திருவள்ளூர் மாவட்டத்தில் திருவள்ளூர்லேயே அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு DTCP RERA அங்கீகாரம் பெற்ற வீட்டுமனை தான் நம்மளுடைய வீட்டுமனைங்க. இந்த வீட்டுமனையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கடம்பத்தூர் போகிற, அதாவது உங்களுக்கு திருத்தணி ஹைவேலேருந்து ஐநூறு மீட்டர்லையும், கடம்பத்தூர் போகக்கூடிய ஆன் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது மீட்டர்லையும் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு வீடு கட்டணுமா இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பார்க்குறீங்களா, கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சிறந்த ப்ராப்பர்ட்டியாக அமையுங்க. ஏன்னா நம்ம சைட்டு பக்கத்தில் வீடுகள் இருக்குது, நீங்கள் உடனே வீடு கட்டலாம். நம்ம சைட்டுக்கு பேக் சைடில் மெடிக்கல் காலேஜுங்க, கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கடைகள், உங்களுக்கு தெரியும் திருவள்ளூரில் இன்றைக்கி இல்லாத கடைகள் கிடையாது, இல்லாத டெவலப்மெண்ட் கிடையாது. கவர்மெண்ட் ஆஃபீஸ் அதிகமாக நிறைந்திருக்கக்கூடிய ஒரு இடம் தான் நம்மளுடைய திருவள்ளூர் இடங்க. வீரராகவ பெருமாள் கோயில், அதாவது உலக புகழ்பெற்ற வீரராகவ பெருமாள் கோயிலேருந்து ரொம்ப நியர்பைலையும் கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து ரெண்டு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கக்கூடிய.